ॐ नमो भगवते वासुदेवाय। नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरये। हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तु ते। तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंदा। Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna. அனைத்து பக்தர்களுக்கும் என் மிக பணிவான வணக்கம். பகவத்கீதை 17ஆம் அத்தியாயம் பிரிவுகளை பற்றி பேசுகிறது. வெரைட்டி, கரெக்டாக தமிழில் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. வெரைட்டிங்கிற வார்த்தைக்கு விதங்கள், பல விதம். நிறைய பேர் இந்த கேள்வி கேட்பதுண்டு, எதற்கு பகவான் இப்படியெல்லாம் போட்டு மனிதர்களை கஷ்டப்படுத்துகிறாரு? எல்லாரையும் நேராக அங்கே மோட்சத்துக்கு கூப்பிட்டா பத்தாதா? எதற்கு அதை படைத்து இதை படைத்து? அவர் மதுவை படைத்ததுனால தானே மனிதர்கள் மது குடிக்கிறாங்க. அவர் புலால் உணவை படைத்ததுனால தான் அதை சாப்பிடுகிறார்கள். ஏன் அந்த தவறை படைத்தார்? எல்லாமே சரியாக படைத்து எல்லாரையும் இறைவன்கிட்ட கொண்டு போயிருந்தா போதாதா என்று மக்கள் கேள்விகள் எழுப்புவது ரொம்ப சாதாரண விஷயம். இந்த பௌதிக உலகத்தில் படைப்பு என்று சொல்வது நிறைய வெரைட்டி, எல்லாமே வெரைட்டி தான். ஏன்னா மனிதன் புதுமை வேற்றுமை புதுமை வேற்றுமை இதை தேடிக்கொண்டே இருக்கக்கூடிய இயல்பு மனிதனுக்குண்டு. என்ன புதுசு என்ன புதுசு? இப்போ இந்த இட்லி மாவே எடுத்துக்கோங்க. டெய்லி இதே சாப்பிடுன்னா மனுஷனுக்கு பிடிக்காது.
ஒரு நாளைக்கு இட்லி, ஒரு நாளைக்கு தோசை, ஒரு நாளைக்கு அதை போட்டு என்னது நூல் சேமியா. இலங்கையில் போனால் ரொம்ப ஃபேமஸ். நம்ம ஊரில் இந்த நூல் புட்டு கொடுப்பாங்க இல்லையா, அதை வந்து அங்கே ஸ்ட்ரிங் ஹாப்பர்ஸ்ன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த ஊரில் ரொம்ப பிடிச்ச உணவு. ஒரே மாவை என்னெல்லாம் விதம் விதவிதமாக செய்தால்தான் மனிதனுக்கு பிடிக்கும். ஒரே நிற ஆடையை உடுத்திக்கோங்கன்னு சொன்னால் செய்வாங்களா? செய்ய மாட்டான். பகவான் படைத்ததுலேயே பாருங்களேன், கருப்பாக களிமண் இருக்குது, செகப்பாக செம்மண் இருக்குது, வெள்ளை மணல் இருக்குது, வெள்ளையாக வெள்ளை நல்ல பளிங்கல் மாதிரி வெள்ளையாக மணல் இருக்குது, அதுக்கப்புறம் கிரேயாக இருக்குது. பலவிதமான காய்கறிகள், பலவிதமான பழங்கள், எதை எடுத்தாலுமே வந்து அந்த அளவுக்கு அதில் வந்து வேறுபாடுகள் இருக்குது. நான் ஒரு முறை இந்த வண்ணத்து பூச்சி எக்ஸிபிஷன் காட்சி சாலைக்கு போனேன், பட்டர்ஃப்ளை. அடேங்கப்பா, எவ்வளவு விதமான பட்டர்ஃப்ளை. அது பார்த்தா கடவுள் இல்லைன்னு சொல்கிறவனை ஓங்கி அடிக்கலான்னு தோணும். ஏன்னா அந்த வண்ணத்து பூச்சியினுடைய இறகை பார்த்தீங்கன்னா அதில் எவ்வளவு வர்ணங்கள், எவ்வளவு படைப்பு, அதில் எவ்வளவு டிசைனு. நீங்கள் யாராவது போயிருக்கீங்களா பட்டர்ஃப்ளை மியூசியம், பட்டர்ஃப்ளை எக்ஸிபிஷனுக்கு? லட்சக்கணக்கான பட்டர்ஃப்ளை பெங்களூரில் இருக்குது, ஏதோ வெளிநாடுகள்லாம் இருக்குது, இந்தியாலையும் நிறைய இடத்துல இருக்குது. லட்சக்கணக்கான விதவிதமான பட்டர்ஃப்ளை. அதனுடைய ஒரு ஒரு இறகை பார்த்தாலும் எவ்வளவு அதில் டிசைன், பேட்டர்ன்.
பிரபு ஹேங் ஆயிடுச்சு பிரபு.
ஓகே, அப்போ பகவான் வந்து இந்த உலகத்தில் அவ்வளவு டிசைனை படைச்சிருக்கிறார். மனிதர்களை எடுத்துக்கிட்டாலும் நிறைய பேர் சொல்கிறாங்க ஒருத்தரை மாதிரி 7 பேர் இருப்பாங்க. நான் இதுவரை என்ன மாதிரி இனி 7 பேரை பார்த்ததே இல்லை. நான் ஒரு முறை விளையாட்டுக்காக எங்களுடைய முதிர்ந்த ஒரு பக்தர் நிர்வாகி அவர்கிட்ட சொன்னேன், ஒருத்தரை மாதிரி 7 பேர் இருப்பாங்களாமே அப்படின்னு. அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், உன்னை மேய்க்கிறதே கஷ்டம், இனி 7 பேர் வந்தால் எப்படி மேய்க்கிறது அப்படின்னார். அதாவது சொல்கிறாங்க ஒருத்தரை மாதிரி 5 பேர் இருப்பாங்க, 7 பேர் இருப்பாங்கன்னெலாம். ஆனால் இன்றைக்கு வரை யாரும் பார்த்தது கிடையாது. இந்த உலகத்தில் 700 கோடி மனிதர்கள் இருக்காங்க இன்றைய கணக்குப்படி. ஒரு ஒருத்தருடைய உடல் இது அமைப்பு வேற, நடக்கும் அழகு வேற, பேசும் அழகு வேற, அவங்க முகம் வேற மாதிரி இருக்கும், அவங்க சிந்தனை திறன் வேற மாதிரி இருக்கும். ரொம்ப கஷ்டம்.
அதுலேயும் இந்த பகவான் மனிதர்களை படைச்சிருக்காரு பாருங்க, எவ்வளவு அற்புதங்கிறீங்க. ஆண்கள் ஒரு விதமாக சிந்திப்பாங்க, பெண்கள் ஒரு விதமாக சிந்திப்பாங்க. ஆண்கள் பொதுவாக எப்போவுமே ரொம்ப பொதுவாக ரொம்ப என்ன சொல்றது சூப்பர்ஃபிஷியலாக சிந்திப்பாங்க, மேலோட்டமாக ஆண்கள் சிந்திப்பாங்க. பெண்கள் ரொம்ப நுணுக்கமாக சிந்திப்பார்கள். இப்போ ஒரு திருமணத்துக்கு ஒரு ஆண் போனால் கூட, என்ன நான் எதோ பேசிக்கிட்டு இருக்கிறேன்னு நினைக்காதீங்க, இதெல்லாமே பகவத்கீதை தான், பகவானின் படைப்பின் அழகு. ஒரு திருமணத்துக்கு போனோம்னா ஆண்கள் என்ன செய்வாங்க, பொதுவாக எல்லாரையும் பார்த்துட்டா எப்படி அப்படி அவ்வளோதான், முக்கியமாக வந்துடுவாங்க. வீட்டுக்கு வந்த உடனே மனைவி கேட்பாங்க, அந்த அம்மா காதில் போட்டிருந்த அந்த ப்ளூ கலர் கம்மல் பார்த்தீங்களா அப்படின்னா, இவர் நான் பார்க்கலையே அப்படிம்பார். ஏன்னா பொதுவாக, அதாவது நான் சொல்கிறதுல வேறுபாடு உள்ள ஆண்கள் உண்டு, இருந்தாலும் பொதுப்படையாக பெண்கள் ரொம்ப டீட்டெயிலாக போவாங்க. அவங்க சிந்திக்கிறதே அப்படித்தான். போன வாரம் 7 மணிக்கு 15 நிமிஷத்துக்கு இப்படி சொன்னீங்களே, இவன் சொல்லுவான் நான் 10 விஷயம் சொன்னேன், இதில் எதை எனக்கு ஒன்றுமே ஞாபகம் இல்லையே அப்படிம்பா. இது திருமணத்திற்கு முன்னாடி இது ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குமா இந்த வேறுபாடுகள். மனிதனுக்கு மனிதனை ரொம்ப பிடிக்கும், அந்த வேறுபாடுகள் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். அதற்கப்புறம் இந்த வேறுபாடுகள் அலுத்து போகும். களிமண்ணில் சில விதமான செடிகள் வளரும். கரும்பு, பருத்தி இதெல்லாம் களிமண்ணில் வளரும். செம்மண்ணில் வேற விதமான செடிகள் வளரும். வெள்ளை மணல்ல வேற விதமான செடிகள் வளரும். பாலைவனத்தில் பேரிச்சம்பழம் வளரும். இப்படி வெரைட்டி படைச்சிருக்கிறார். இந்த இவ்வளவு வெரைட்டியை படைத்ததுனால தான் உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த உலகம் இயங்குவது அதனால தான். யோசிச்சு பாருங்க, தமிழ்நாட்டில் அத்தனை ஆம்பளைகளும் ஒரே மாதிரி பார்க்கறதுக்கு இருக்கிறாங்க, அனைத்து பெண்களும் ஒரே மாதிரி பார்க்கறதுக்கு இருக்கிறாங்க, குழந்தைகளும் ஒரே மாதிரி இருக்கிறாங்க. நீங்க இந்த உலகம் இயங்கும்னு சொல்றீங்களா? கிடையாது. படைப்பிலேயே காவல்காரனும் உண்டு, படைப்பிலேயே திருடனும் உண்டு, படைப்பிலேயே மேலாளரும் உண்டு, படைப்பிலேயே அடியாளும் உண்டு. பூர்வ ஜன்ம கிருதம் பாபம், முன் ஜென்மத்தில் நாம் செய்த பாவ புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய குணங்கள் இதெல்லாமே வேற வேறையா தோன்றும். சில பிள்ளைகளுக்கு நீல நிறம் பிடிக்கும், சில பிள்ளைகளுக்கு பச்சை நிறம் பிடிக்கும். இதுக்கெல்லாம் காரணமே கிடையாது.
அப்படி இந்த உலகத்தை ரொம்ப விதவிதமாக பகவான் படைச்சிருக்கிறாரு. இருந்தாலும் இதை மூன்று பிரிவாக நமக்கு எடுக்கலாம். என்ன அந்த மூன்று பிரிவு? சத்வம், ரஜஸ், தமஸ். சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம். சத்வகுணம்னா எதெல்லாம் வரும்? அமைதி, சாந்தம், பொறுமையாக பேசுவது, ஆழ்ந்து ஆலோசிப்பது, விட்டு கொடுப்பது, இந்த மாதிரி குணங்கள்லாம் சத்வகுணத்தில் வரும். ரஜோகுணம் என்றால் அப்படியே அந்த வேகம், அடைய வேண்டும் அப்படின்னு லட்சியம், போர், சண்டை, போட்டி போடுவது, இதெல்லாம் ரஜோகுணம். தமோகுணம்னா சோம்பேறி, அப்புறம் தூங்கிறது, காலையில் பூரா தூங்க வேண்டியது, சோம்பேறியாக இருப்பது, குளிக்கிறதுக்கு கூட சோம்பேறித்தனம். யோசிச்சு பாருங்க. நல்ல வேளை நம்ம வகுப்பில் யாரும் அப்படி இல்லைன்னு நினைக்கிறேன். குளிக்கிறதுக்கு கூட சோம்பேறித்தனம், பல்லு விளக்கிறதுக்கு சோம்பேறித்தனம், இதெல்லாம் என்ன குணம்? தமோ குணம். ஆனால் ஒரு மனிதன் கூட முழுவதுமா சத்வகுணத்திலையும் கிடையாது, முழுவதுமா ரஜோ குணத்திலையும் கிடையாது, முழுவதுமா தமோ குணத்திலையும் கிடையாது. இது மூன்றின் கலவைகள், மூன்றின் கலவைகள். சத்வகுணம் அதிகமாக இருக்கும், ரஜோகுணம் தமோகுணம் ரொம்ப கம்மியாக இருக்கும். ரஜோகுணம் அதிகமாக இருக்கும், சத்வகுணம் தமோகுணம் ரொம்ப கம்மியாக இருக்கும். இப்படி கலவையாகத்தான் இருப்பார்கள். ஏன்னா தமோ குணம் இருந்தால் தான் அவன் கொஞ்சமாவது தூங்குவான், ரஜோகுணம் இருந்தால்தான் போய் வேலை செய்ய வேண்டும் என்ற ஒரு இது வரும். அதனால் எல்லாமே இருக்கும். இருந்தாலும் சத்வகுணமும் ரஜோகுணமும் உயர்ந்திருக்க வேண்டும், தமோகுணம் இருக்கக்கூடாது, குறைவாக இருக்க வேண்டும் அப்படின்னு பகவான் சொல்றார். ஆலசியம் அப்படின்னா சோம்பேறித்தனம், அக்ஞதை, எதையுமே தெரிந்து, இறைவனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், வாழ்க்கையை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், ஆன்மாவை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், அதிலெல்லாம் ஆசையே கிடையாது. சாப்பிடணும், தூங்கணும், தூங்கணும், சாப்பிடணும், அது மட்டுமே வாழ்க்கையாக சிந்தனை கொண்டவர் தமோகுணம். அப்படி இந்த அத்தியாயம் 17ஆம் அத்தியாயத்தில் உண்ணும் உணவு, ஆன்மீகம் எல்லாமே அழகாக மூன்று குணங்களாக பிரித்திருக்கிறார். சரி, முதல் ஸ்லோகம் பார்க்கலாம். அர்ஜுன உவாச்ச யே சாஸ்திர வித்திம் உத்ஸ்ருஜ்ய யஜந்தே ஸ்ரத்தயான்விதா தேஷாம் நிஷ்டது கா கிருஷ்ணா சத்வமாஹோ ரஜோதமா.
அர்ஜுனர் கேள்வி கேட்கிறாரு பகவானிடம், ஹே பகவானே, பரந்தாமா மாதவா, வேதங்களை பின்பற்றாதவர்கள் சத்வகுணத்திலேயா ரஜோகுணத்திலேயா தமோ குணத்திலேயா? ரொம்ப முக்கியமான கேள்வி. எதுக்குமே ஒரு ஆதாரம் வேண்டும். ஆதாரம் இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது இல்லையா? நம்ம புதுசாக ஒரு இயந்திரம் வாங்கினோம்னா அந்த இயந்திரத்தை எப்படி வேலை செய்வது, அதற்கு ஒரு ஆதாரம் வேண்டும், ஒரு புத்தகம் வேண்டும். நீதிமன்றத்தில் போய் பேசும்போது அந்த வழக்கறிஞர்கள் பேசுவாங்க, பார்த்துருக்கீங்களா? இபிகோ 14/22, இபிகோ 30/15 நம்பர் ஆதாரம் சொல்வார்கள். அதே மாதிரி தான் மனித வாழ்க்கை, ஆதாரம் வேண்டும். ஆதாரம் இல்லாமல் நடக்கவே நடக்காது. மனித வாழ்க்கையில் ஆதாரம் வேண்டும். எதை செய்தாலும் ஆதாரம் வேண்டும். ஆதாரம் இல்லாமல் செய்ய முடியாது. நமக்கு ஆதாரம் எது? வேதங்கள். எப்படி வாழ்வது, எப்படி நன்மை செய்வது, எப்படி தவறு செய்யாமல் இருப்பது, எல்லாமே நமது புராணங்கள், பகவத்கீதை இதில் சொல்லியிருக்கு. ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்காங்க. இங்கே அர்ஜுனர் கேள்வி கேட்கிறாரு, வேதத்தை புறந்தள்ளி கொண்டு ஒரு மனிதன் வாழ்ந்தால் அவன் சத்வகுணத்திலேயா ரஜோகுணத்திலேயா தமோ குணத்திலேயா என்று கேள்வி எழுப்புகிறார். அடுத்த ஸ்லோகத்தில் பகவான் அதற்கு பதில் சொல்லுகிறார். 17ஆம் அத்தியாயத்தில் 2வது ஸ்லோகம், அதில் பதில் சொல்றார் பகவான். ஸ்ரீ பகவானுவாச்ச த்ரிவிதா பவதி ஸ்ரத்தா தேஹினாம் சஸ்வபாவஜா சாத்விகி ராஜசி சைவ தாமசி சேதி தாம் ஸ்ருணு. அர்ஜுனனுக்கு பதில் சொல்லுகிறார், அர்ஜுனா, நான் இந்த மூன்று குணங்களை பற்றி உனக்கு நான் அதிகமாக விளக்குகிறேன், நான் சொல்வதை கேள். சத்வானுரூப சர்வஸ்ய ஸ்ரத்தா பவதி பாரத ஸ்ரத்தாமயோயம் புருஷோ யோ யத் ஸ்ரத்தச ஏவ சஹ. நம்பிக்கை, மனிதனின் நம்பிக்கைக்கு தகுந்தவாறு அவன் சத்வகுணத்திலேயா ரஜோகுணத்திலேயா தமோ குணத்திலேயா என்பது நம்ம புரிந்து கொள்ளலாம். இப்ப நம்பிக்கைன்னு அப்படின்னு சொன்னா கூட எந்த விதமான சோதனை வாழ்க்கையில் வந்தாலும் இறைநாமத்தை விடாமல் இருப்பது நம்பிக்கை, சத்வகுணம். இப்போ வந்து கொரோனா காலத்தில் நம்ம வந்து இந்த கீதா வகுப்பெல்லாம் ஆரம்பித்தோம்.
அப்போ வந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்தாங்க. ஆனால் இப்போ வந்து 2-3 வருடங்கள், 4-5 வருடங்கள் ஆயிடுச்சு. இப்போ மெதுவாக போயிட்டுருக்கு. பாதி பேர் குறைந்து விட்டார்கள். அவங்களுக்கு இது பிடிச்சிருந்தது, நல்ல விஷயம்னு தெரியும், எல்லாமே தெரியும். இருந்தாலும் இது என் வாழ்க்கையில் ரொம்ப திண்ணமான விஷயம், இதை விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கட்டாயமான நம்பிக்கை. அதை ஸ்ரத்தா என்று சொல்வார்கள். ஸ்ரத்தா, விஸ்வாசம், இது ரெண்டும் வேற வேற. விஸ்வாசம் அப்படின்னா நான் இன்னைக்கு இதை நம்புறேன், நாளைக்கு என் நம்பிக்கை மாறலாம், அது விஸ்வாசம். ஸ்ரத்தா, அந்த காலத்தில் சொல்லுவாங்க, ரொம்ப ஸ்ரத்தையா பண்ணுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்ரத்தா அப்படின்னா திடமான நம்பிக்கை, ஒரு பொழுதும் மாறாது. அப்படிப்பட்ட நம்பிக்கை இருக்க வேண்டும். அது சத்வகுணத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த நம்பிக்கை வளர்த்த முடியும். அடுத்த ஸ்லோகத்தில் சொல்றார் பகவான், சத்வகுணத்தில் இருப்பவர்கள் தேவர்களை வழிபடுகிறார்கள். ரஜோகுணத்தில் இருப்ப, அதான் 4வது ஸ்லோகம், ரொம்ப அழகான ஸ்லோகம். யஜந்தே சாத்விகா தேவான் யக்ஷ ராக்ஷாம்சி ராஜசா பிரேதான் பூதகணாம்ச்சான்யே யஜந்தே தாமச ஜனா. தேவர்களை வழிபடுபவர்கள் சத்வகுணத்தில் இருக்கிறாங்க. யக்ஷ ராட்சசர்களை வழிபடுபவர்கள் ரஜோகுணத்தில் வழிபடுபவர்கள் ரஜோகுணத்தில் இருக்கிறாங்க. பூத பிரேதங்களை வழிபடுபவர்கள் தமோ குணத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு. இது உண்மைதான். நிறைய பேர் சொல்கிறாங்க, நான் வந்து கடவுளை எல்லாம் நம்புறது கிடையாது, நான் வந்து விஞ்ஞானத்தை நம்புறவன், கடவுள் பக்தி. இளைஞர்கள், இந்த காலத்தில் இளைஞர்கள் நிறையா பேர் கடவுள் பக்தியை வந்து ரொம்ப வேடிக்கையாக பேசுகிறார்கள். நான் விஞ்ஞானபூர்வமாக பார்க்குறவன், கடவுளை நம்ப மாட்டேன். சரி, முதல் வரி சரியாயிடுச்சு. ஆனால் இந்த ஸ்லோகத்தில் அடுத்த 2 வரிகள் என்ன சொல்கிறாரு பகவான்? ராட்சசர்கள், மனிதர்கள், பூத பிரேத பேய் பிசாசுகளை வணங்குகிறார்கள். ரஜோகுணத்தில் இருக்கிறவங்க வந்து அரக்கர்கள், மனிதர்கள், அவங்கள வழிபடுறது. தமோ குணத்தில் இருக்கிறவங்க வந்து பேய் பிசாசுகளை வழிபடு. இது இன்னைக்கு நடந்துக்கிட்டு தான் இருக்கு. நிறையா நம்ம தமிழ்நாட்டிலலாம் போனீங்கன்னா நிறையா பேர் வீட்டில் கட்சி தலைவர்கள் படம், தொண்டர்கள் படம், சினிமா நட்சத்திரங்கள் படம், விளையாட்டு வீரர்கள் படம், இதெல்லாம் வச்சுக்கிட்டு குழந்தைக்கு அவங்க பேரையெல்லாம் வச்சுக்கிட்டு, நான் வந்து அவருடைய தீவிர ரசிகன், அவருடைய படம் வந்தாச்சுன்னா நான் போய் அவர் போஸ்டருக்கு பால் ஊற்றுவேன். வீட்டில் பிள்ளைகளுக்கு பால் ஊற்ற மாட்டான், நான் போய் போஸ்டருக்கு பால் ஊற்றுவேன்.
அப்போ தமோகுண வழிபாடும் ரஜோகுண வழிபாடும் இன்னைக்கும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனா சத்வகுண வழிபாடு நடக்கிறது. அதனால கிருஷ்ணர் சொல்றார், அர்ஜுனா, நம்ம இதையெல்லாம் தாண்டி உயர்ந்து வர வேண்டும், இதிலெல்லாம் மாட்டிக்க கூடாது, சத்வகுணத்தில் வந்துட்டு இருக்கணும். ரொம்ப வேடிக்கை, எதேதோ வழிபடுறாங்க. யாரோ சொன்னாங்களாம் இதெல்லாம் வச்சா வீட்டில் காசு வரும்னு சொல்லி தவளையை கும்பிடுறாங்க, ஒரு குண்டா ஒரு மனுஷனோட பொம்மையை வச்சு அதை கும்பிடுறாங்க, எதோ கும்பிடுறாங்க, எதுன்னே தெரியாது. அடுத்தது 5 மாறும் ஸ்லோகங்கள். அசாஸ்திரவிகிதம் கோராம் தப்யந்தே யே தபோஜனா டம்பஹங்கார சம்யுக்த காமராகபலான்விதா கர்ஷயந்த ஷரீரஸ்தம் பூதகிராமம் அச்சேதசஹ மாம் சைவாந்திர சாஸ்திரஸ்தம் ஷரீரஸ்தம் தான் வித்தி ஆசுர நிச்சயன். கடவுளை வழிபடாமல், வேத சாஸ்திரங்களை பின்பற்றாமல், அகந்தை, தற்பெருமை, காமம் இதில் எல்லாம் மாட்டிக்கொண்டிருப்பவர்கள் ரஜோகுணத்தில் மாட்டிக்கொள்ளுகிறார்கள். இப்போ பகவான் வந்து அடுத்த 2 ஸ்லோகத்தில் ஒரு ஒரு குணத்தில் இருக்கிறவங்களுடைய குணநலங்கள் இதை வந்து நம்ம படித்தோம்னா நமக்கு என்னெல்லாம் குணம் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். சோம்பேறித்தனம் நமக்கு இருக்கா? காலையில் எந்திரிக்கிறதுக்கு நம்ம சோம்பலாக இருக்கிறோமா? காலையில் எந்திரிச்சு 16 மாலை ஜபம் செய்ய நம்ம சோம்பலாக இருக்கிறோமா? செய்ய வேண்டிய காரியங்களை நாளைக்கு மற்ற நாளைக்கு மாட்டி போ அப்படின்னா நம்ம தமோ குணத்தில் இருக்கிறோம். அப்புறம் நான் செய்து விட்டு நான் தான் செஞ்சேன், நான் தான் செஞ்சேன் எப்பவுமே அகங்காரத்தில் பேசி கொண்டிருக்கிறோமா அப்படின்னா நான் ரஜோகுணத்தில் இருக்கிறேன். இந்த 17வது அத்தியாயம் வந்து ஒரு கண்ணாடி மாதிரி. அதில் பார்த்தோம்னா நம்ம முகத்தை அது காண்பித்து கொடுத்து விடும். எனக்கு என்னெல்லாம் குணங்கள் இருக்குது, எது நல்லது இருக்குது, எது கெட்டது இருக்குது அப்படிங்கிறத காமிச்சு கொடுத்துரும். ரொம்ப ரொம்ப ஆழமாக பகவானுடைய நாமத்தை ஜபம் செய்து மெதுவாக மெதுவாக நம்ம அதிலிருந்து உயர்ந்து வர வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ரொம்ப நன்றி. மறுபடியும் அடுத்த சத்சங்கத்தில் சந்திப்போம். ஹரே கிருஷ்ணா.